கொட்டுக்காளி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் சூரிய அண்ணன், அண்ணா பென் நடிச்சிருக்காங்க. வினோத் ராஜ் இதை இயக்கியிருக்கார். இந்த படம் பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரீமியரான தமிழ் திரைப்படம். ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் இந்த படம் வந்து ஸ்க்ரீன் ஆச்சு. அங்கே நிறைய வரவேற்பு இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எங்கள் டீம் எல்லாருக்கும் தோணுனது ஒன்றே ஒன்று தான், இந்த படம் தேட்டரில் எல்லா படங்கள் மாதிரியும் ரிலீஸ் ஆகணும், நம்மளுடைய மக்களும் இந்த அனுபவத்தை அவங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். இந்த திரை அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக புதுசாக இருக்கும். ஆம், இந்த கதை உங்களுக்கு பழக்கப்பட்ட கதையாக இருந்தாலும் இதை சொல்ல வந்த விதம், இது சொல்லப்பட்ட திரைமொழி ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு முயற்சி தான். ஆஹ் இது வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு குடும்பத்தின் பயணத்தை, அந்த பயணத்துல அவங்களுக்கு நடக்கிறத மிக நெருக்கமா ஆடியன்ஸுக்கு சொல்லணுன்ற ஒரு முயற்சி தான். ஆஹ் இதை நீங்க தேட்டர்ல பாருங்க. இந்த படம் உங்க எல்லாருக்கும் எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்துச்சுங்கிறத நீங்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வினோத்ராஜ் இந்த படத்தோட இயக்குனர் இந்த படத்தோட எண்டை உங்ககிட்ட விட்டுருக்காரு. ஆஹ் நீங்க சொல்லுங்க இந்த படத்தின் முடிவு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத. எல்லா படத்தின் முடிவும் உங்க கையில தான் இருக்கு. ஆனா இந்த படத்தின் கதையின் முடிவே உங்க கையில அவர் விட்டுருக்காரு. ஆஹ் இந்த படம் பார்த்துட்டு நீங்க என்ன பதிவிட போறீங்கன்றதை தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம்.